குற்றியலுகரம். குறுமை பிளஸ் இயல் பிளஸ் உகரம் குற்றியலுகரம். குறுமை என்றால் குறுகிய என்பது பொருள். இயல் என்றால் ஓசை, உகரம் என்றால் உ என்னும் எழுத்து. எனவே குறுகிய ஓசையுடைய உகரம் குற்றியலுகரம். ஒவ்வொரு எழுத்தையும் உச்சரிக்கும் கால அளவை இலக்கண அறிஞர்கள் வரையறுத்துள்ளார்கள். குறிலுக்கு ஒரு மாத்திரை, நெடிலுக்கு இரண்டு மாத்திரை, மெய்க்கு அரை மாத்திரை என்னும் கால அளவில்தான் எழுத்துக்களை உச்சரிக்க வேண்டும். உகரம் குறில் எழுத்து ஒரு மாத்திரை கால அளவில் ஒலித்தல் வேண்டும். ஆனால் அவ்வுகரம் வல்லெழுத்துக்களில் மேல் ஏறி நெடில் தொடர், உயிர்த்தொடர், ஆய்தத் தொடர், வல்லினத் தொடர், இடையினத் தொடர், மெல்லினத் தொடர் ஆகிய ஆறு இடங்களிலும் ஒரு மாத்திரையிலிருந்து குறைந்து அரை மாத்திரையாக ஒலிக்கும். அதற்கு குற்றியலுகரம் என்று பெயர். நெடிலோடு ஆய்தம், உயிர்வளி, மெல்லியடை, தொடர்மொழி, இறுதி, வன்மையும் உகரம் அக்கும் பிறமேல் தொடரவும் பெறுமே. இது நன்னூலுடைய தொண்ணூற்றி நாலாவது வரி. உதாரணமாக நெடில் தொடர் குற்றியலுகரம் நாகு, காசு, ஆடு, மாது, கோப்பு, ஆறு. ரெண்டு ஆயுதத்தொடர் குற்றியலுகரம் எஃகு, இஃது, அஃது. மூன்று உயிர்த்தொடர் குற்றியலுகரம் அழகு, அரசு, பண்பாடு, உனது, உருபு, பாலாறு. நான்கு வல்லினத்தொடர் குற்றியலுகரம் க சுக்கு, கச்சு, பட்டு, மத்து, தப்பு, கற்று. ஐந்து மெல்லினத்தொடர் குற்றியலுகரம் சங்கு, மஞ்சு, நண்டு, சந்து, வம்பு, என்று. ஆறு இடையினத்தொடர் குற்றியலுகரம் கொய்து, சார்பு, ஒழுக்கு, மூழ்கு. நன்றி.